குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ராகு கேது பெயர்ச்சி பலன்களை நாம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்க்குறோம். அதில் இன்னைக்கு நம்ம சிம்ம ராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்துட்டு இருக்கோம். சிம்ம ராசி நேயர்கள் சிம்ம லக்னக்காரங்க இருந்தீங்கன்னா நம்ம வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இது ஒரு சின்ன ஆராய்ச்சி பதிவு தான். ராகு கேதுக்கு முன்னாடி இந்த பயிற்சி எப்படி இருக்க போகுதுன்றது ஒரு சின்ன அவுட்லைன் கொடுக்குது. ராகு கேதுக்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியணும். நிழல் கிரகங்கள். இந்த நவகிரகங்கள்லையுமே மிகவும் சக்தி படைத்த கர்ம கிரகங்களாக இருக்கக்கூடியது ராகு கேதுக்கள். அதே மாதிரி ராகு கேதுக்கள் வந்துட்டு ஒருத்தங்களை ஓவர் நைட்ல பெரிய கோடீஸ்வரனாக்கவும் முடியும், பெரிய ஃபேமஸான ஆளாக்கவும் முடியும், ஓவர் நைட்ல இருந்த இடம் தெரியாம ஆக்கவும் முடியும். இது ராகு கேதுக்களால் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ராகு கேதுக்கள் சிம்ம ராசி லக்னத்துக்கு கடந்த ஒன்றரை ஆண்டு காலம் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இப்போ வரக்கூடிய மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் கேதுவும் எட்டாம் வீட்டில் ராகுவும் பயிற்சி ஆயிட்டு இருந்தாங்க. இப்போ மே இருபத்தாறுக்கு பிறகு கேது ரெண்டாம் வீட்டுல இருந்து ஒன்னாம் வீட்டுக்கும் ராகு எட்டாம் வீட்டுல இருந்து ஏழாம் வீட்டுக்கும் வர்றாரு. ஏன்னா ரெண்டு பேரும் அட் அ டைம்ல நகரக்கூடிய கிரகங்கள். இவர் ஒரு வீட்டுக்கு நகர்ந்தா அவர் ஒரு வீட்டுக்கு நகர், ரெண்டு தலையும் வாலும் மாதிரி, தலை நகர்ந்தா வாலும் நகரும்ல, அந்த மாதிரி தான். சரிங்களா? ஸோ அப்படி நகர்றாங்க. இப்போ அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் உங்களுடைய ஒன்னாம் வீட்டுல கேது சஞ்சரிக்க போறார், ஏழாம் வீட்டுல ராகு சஞ்சரிக்க போறார். வளவளன்னு சுத்தி வளைச்செல்லாம் பேசலீங்க. சிம்மராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்குன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். கண்டக சனியை கம்பேர் பண்ணும்போது அஷ்டம சனி ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர அஷ்டம சனி கண்டினியூ பண்ண விடாது. சரிங்களா? சரி, அந்த அடிப்படையில ராகு கேதுக்களும் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பான இடம் கிடையாது. ஒன்னாம் வீட்டுக்கு ராகுவும் ஏழாம் வீட்டுக்கு கேதுவும் வரும்போது, ஆஹ் ஒன்னாம் வீட்டுக்கு கேதுவும் ஏழாம் வீட்டுக்கு ராகுவும் வரும்போது நான் உள்ளது ஓப்பனா சொல்லிடுறேன். ஆனா இது உங்களை முழுமையாக அப்படியே கட்டி போட்டு முடக்கி விடுமான்னு கேட்டால் கிடையாது. காரணம், கேதுவும் சரி ராகுவும் சரி நியாயமா நடக்கிறவங்களுக்கு, அதிக பேராசை இல்லாதவங்களுக்கு, தெய்வ நம்பிக்கை உள்ளவங்களுக்கு கெடுதல்களை கொடுத்தாலும் கூடவே நல்வழியையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சரிங்களா? அதனால கடந்த ஒன்றரை ஆண்டுகள் வா வார்த்தையால பிரச்சனை, சண்டை, பேசி வா பேச்சு உங்களுடைய கடந்த ஒன்றரை ஆண்டுகள் இப்ப நான் சொல்றது உங்களுக்கு நடந்துச்சான்னு பாருங்க. நடந்துச்சுன்னா இப்ப அடுத்து வரக்கூடியது நடக்கும், பாத்துங்க. வார்த்தையால் பிரச்சனை, பேசுனதுனால சண்டை வந்து வீட்டுக்குள்ள பிரச்சனை. ரெண்டாவது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாதனாலேயோ அல்லது கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காகவோ பிரச்சனைகளை சந்திச்சிங்க. கடன் வாங்கி ஒருத்தங்களுக்கு கொடுக்கறது அந்த மாதிரி வேலைகள், பணம் கொடுக்கல் வாங்கல்ல மனஸ்தாபங்கள், அதனால வாக்குவாதங்கள், அதனால அவமானங்கள் சந்திச்சிங்க. சிறு விபத்துக்கள், கழிவு உறுப்புகள்ல சிறு சிறு பிரச்சனை, சிலருக்கு உள் உறுப்புகள், இந்த கிட்னி ஸ்டோனு, ஏன்னா கிட்னியும் கழிவு உறுப்பு தானே, அந்த மாதிரி உறுப்புகள்ல பிரச்சனை வந்தது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் கடந்த ஒன்றரை ஆண்டுகள்ல ராகுவால. கேது நான் சொன்ன குடும்பத்துல வார்த்தையால பணத்தால பிரச்சனை இருந்தது. இதுதான் கடந்த காலங்கள்ல. சரிங்களா? இப்போ அதே மாதிரி ராகு எட்டாம் இடம் நம்பிக்கை துரோகம். யாரோ ஒருத்தர் உங்க நீங்க நம்பி இருந்து அவங்கள ஏமாத்தி முதுகுல குத்தி இருக்காங்க. இதுவும் கடந்த ஒன்றரை ஆண்டுகள்ல நடந்திருக்கு. யாருக்கு? சிம்ம ராசி லக்னக்காரர்கள். சரி, ஓகே. இப்போ வரக்கூடிய ஒன்றரை ஆண்டு ஒன்னாம் வீட்டுல ராகு கேதுவும் எட்டா ஏழாம் வீட்டுல ராகுவும் வரும்போது இது பூரண நாகதோஷ சர்ப்பதோஷ அமைப்பு. சரிங்களா? இந்த டைம்ல ஒருவேளை உங்களுக்கு நாகதோஷம் ஜாதகத்திலே இருக்குதுன்னா, கல்யாணம் ஆகிற வயசா இருக்குதுன்னா இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, குரு உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய இந்த மே மாதத்திற்கு பிறகு ராகு பயிற்சிக்கு அந்த டைம்ல இருந்து பதினொன்னாம் வீட்டுல சஞ்சரிக்க போறாரு. லாபஸ்தானத்தில் குரு வருவது மிக சிறப்பு. ஸோ அது ஒரு பாசிட்டிவ். பதினொன்னாம் வீட்டுல சஞ்சரிக்கிறது இந்த ஆண்டு முழுக்க ரொம்ப நல்லா இருக்கும், பெஸ்ட். சரிங்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது, சனி அஷ்டமத்து சனியாக வந்தாலும் பணபரஸ்தானம் எட்டாம் இடம்ன்றதுனால திடீர் பண வரவை சனி கொடுப்பார். ஸோ அது ஒரு பக்கம். ஓகேங்களா? இது ரெண்டு, இது ஒண்ணு. இந்த ஒண்ணு ஏழுல இருக்கிற ராகு கேதுக்கள் மற்ற இடங்களை விட ரெண்டே ரெண்டு இடத்துல தான் அதிகமான குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. என்ன? ஒண்ணு, புத்தி யோசனைகள். பல நேரங்கள்ல இன்னைக்கு ஒண்ணு யோசிப்பீங்க, அதை செயல்படுத்தலாம் நாளைக்கு நினைக்கும் போது வேற மாதிரி யோசனை வரும். ஒருவேளை தப்போ அப்படின்னு. இன்னைக்கு இல்லை முடியவே முடியாது, நாளைக்கு காலைல இதை நான் மாத்திடணும். காலைல எந்திரிச்சா ஒருவேளை நமக்கு இது தப்பா யோசிக்கிறோமோ அப்படின்னு. இந்த மாதிரி யோசனைகளில் நிலை இல்லாத தன்மை, தவறான சிந்தனைகள், சந்தேக நோக்கம், ஒரு விஷயத்தை நேராக பார்க்காமல் அதை ஒரு குதர்க்கமான பார்வையாக பார்ப்பது, இதெல்லாம் ஒன்னாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது ஏற்படுத்துவார். சரி, இப்போ ஏழாம் வீட்டில் இருக்கிற ராகு என்னத்தை பண்ணுவாரு? கணவன் மனைவி மூலமாக சில எதிர்பாராத சங்கடங்களை ஏற்படுத்துவார். ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டு இருக்குனாக்கா அது வந்து ஒரு ஒரு இறுதி கட்டத்தை நோக்கி வரும், அந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். திருமணம் ஆகாமல் நாகதோஷத்துல இருக்கவங்களுக்கு திருமணத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் ராகு. சரிங்களா? அது ஒரு தடவை ராகு சார்ந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரும்போது அந்த பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். லக்னத்துல இருக்க கேது, அதாவது ஒன்னாம் வீட்டுல இருக்க கேது, இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஏற்படுத்து சற்று விரக்தி வேதனையும் ஏற்படுத்துவார். அதாவது ஒரு நம்ம தனிமையில இருக்கோம், நமக்கு யாரும் சப்போர்ட் இல்லை அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங் வரும்ல, அந்த ஃபீலிங்கை ஏற்படுத்துவார். நம்ம சொன்னா யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும். அப்படி என்ன சார் பெரும்பாலும் நெகட்டிவாவே சொல்றீங்களே சார்? கவலைப்படாதீங்க, அதை நெகட்டிவான கிரகங்கள் காலகட்டங்கள் இருக்கு, அதனால சொல்ல வேண்டியதா இருக்கு. ஆனா அதுலயே இருக்கக்கூடிய பாசிட்டிவும் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். பணபரஸ்தானத்துல சனி இருக்காரு, பொருளாதார திடீர் முன்னேற்றம், சரிங்களா? ராகுவால கல்யாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதையும் நான் சொல்றேன். நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு காட்டி கொடுத்துருவாங்க, அதுவும் இதெல்லாம் நல்ல விஷயங்கள், புரியுதுங்களா? சரி, நீங்க இதுக்கு இப்படிங்கிறீங்கல்ல, இன்னொரு மூணு நாலு வருஷத்துக்கு இந்த இந்த பயிற்சி முடிஞ்சா ராகு கேதுக்குள்ளால உங்களுக்கு யோகம்.
ஸோ வரக்கூடிய நல்லதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்போ கொஞ்சம் நீங்க அமைதியா பொறுமையா கொண்டு போகணும். வேலை பார்க்குற இடத்துல கவனமா இருக்கணும். முழுசா யாரையும் நம்பாதீங்க. ஓரளவுக்கு நம்புங்க, பட் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ற அளவுக்கு நம்பாதீங்க. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டங்கள் பெரிய குழப்பத்தை, பெரிய மனசுமையை உங்களுக்கு ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, முதல் விஷயம் விநாயகர் வழிபாடு. விநாயகர் கும்பிட்டீங்கன்னா மனசுக்குள்ள ஒரு நிம்மதியும் தெளிவும் ஏற்படும். தினமும் காலை எழுந்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகரை மும்முறை வலம் வந்து ஓம் கங் கணபதியே நம அப்படின்ற அவருடைய சாதாரண ரொம்ப ரொம்ப அடிப்படையான நாம மந்திரத்தை பீஜத்தோடு சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. நல்ல உச்ச உச்சரிங்க, ஒரு பதினெட்டு தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஒரு பிஸ்கட்டோ ஒரு பழமோ ஏதோ ஒன்று, ஒரு ஸ்வீட் விநாயகருக்கு வச்சு கும்பிடுங்க. அதெல்லாம் வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை, சரி ஓகே, அட்லீஸ்ட் உங்க மனசுலயாவது விநாயகருக்கு எனக்கு வசதி வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக நான் அதெல்லாம் செய்வேன்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் அன்றைய நாட்களை நீங்கள் தொடங்குங்க. வேலைக்கு போகிறதோ ஸ்கூலுக்கு போகிறதோ காலேஜுக்கு போகிறதோ பெரிய பாதிப்புகள் இல்லாமல் விநாயகர் உங்களை அப்படியே கைப்பிடிச்சு கூப்பிட்டு போயிடுவார். சரிங்களா? சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு மட்டுமாவது வீட்டில் ஏதாவது கொஞ்சம் ஸ்வீட் செஞ்சு அந்த மாலை நேரத்தில் விநாயகருக்கு பூஜை நடக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு, சங்கடகர சதுர்த்தி மாசா மாசம் தேய்பிறையில சதுர்த்தி திதியில வரும். ஸோ அந்த ஒரு நாளாவது விநாயகருக்கு ஏதோ ஒரு சின்ன ஸ்வீட் பாயாசமோ பொங்கலோ ஒரு ஒன்றும் இல்லைனாலும் ச இனிப்பு அவல், நாட்டு சர்க்கரையும் அவலும் தேங்காயும் துருவி போட்டு கலந்து அதையாவது கொண்டு போய் படைச்சு அங்கே வர்ற பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. அதுவே போதும், சிறப்பான பரிகாரம். விநாயகர் கைப்பிடிச்சுக்கோங்க, நிச்சயமா உங்களை வந்து கொண்டு போயிடுவாரு கரெக்டா. சரிங்களா? சரி, இதுதான் வந்து உங்களுக்கான ஒரு வழிமுறை. இந்த பரிகாரம் போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. பயப்பட வேண்டாம், பெருசா பாதிப்புகள் கிடையாது. குரு காப்பாத்திடுவாரு, சனி ஓரளவுக்கு பணத்தை கொடுத்துருவாரு. ஸோ மற்ற விஷயங்கள் எல்லாமே ஸ்மூத்தா நடக்கும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? சரி, இந்த பதிவு நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கேளுங்க, கமெண்ட்ஸ்ல நான் பதில் சொல்றேன். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போகுது, நடந்துட்டு இருக்குதுன்னா அதையும் கேளுங்க, நான் அதையும் நான் கீழே நான் எழுதுங்க. ஸோ மக்களுக்கும் அது வந்து ஒரு அவேர்னஸாக ஓ நடக்குது போல இருக்கு அப்படின்றது தெரியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.